Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்முடைய தெரிந்து கொள்ளும் நிகழ்ச்சியிலையும் தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நம்முடைய ஏர்த்தை சுற்றி நம்ம என்னெல்லாம் பார்க்க முடியும்? வானத்தில் ஸ்டார்ஸு, மூணு, சன் இதெல்லாத்தையும் பார்க்க முடியும் இல்லையா? ஆனால் நம்ம ஏர்த்தை சுற்றி பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி 2 நிலா இருந்ததாக சொல்கிறாங்க. அந்த 2 நிலாவும் நாளடைவில் மோதி டிஸ்ட்ராய் ஆகி தான் இப்போ ஒரே நிலாவாக இருக்குது. அதுதான் நம்ம பார்க்கக்கூடிய நிலான்னு சொல்கிறாங்க. ஷார்க் இருக்குல்ல, அதாவது சுறா, அதெல்லாம் மனுஷங்களை அட்டாக்கே பண்ணாதான். அப்போ இவ்வளோ நாள் என் வாழ்க்கையே பொய்யா, நான் ஜாஸ் படம்லாம் நிறைய தடவை பார்த்துருக்கேனே அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லலாம். ஃபீல் பண்ணாதீங்க. மேட்ரு என்னன்னா, அந்த கடல் சிங்கம் சீல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பார்த்தா தான் சாப்பிடணும் போல ஷார்க்குக்கு டெம்ட் ஆகுமா. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி நம்மளுடைய ஹியூமன்ஸ் எல்லாம் அதோடைய கண்ணுக்கு கடல் சிங்கம் மாதிரியே தெரியுமா. அதனால தான் வந்து ஷார்க்கு கடல் சிங்கம் நினச்சி ஹியூமன்ஸை அட்டாக் பண்ணுது. அண்ட் கடிச்சு பார்த்ததுக்கப்புறம் டேஸ்ட் பிடிக்காம விட்டுட்டு போயிருமோ என்னமோ தெரியல, நிறைய மிச்சங்கள்லாம் கிடைக்கும். ஸோ இப்படி இருக்கும்போது இது ஒரு ரிசர்ச்சாகவே வச்சு கண்டுபிடிச்சிருக்காங்க, ஹியூமன்ஸ் வந்து ஷார்க்குக்கு எந்த வகையிலுமே தீனி ஆகாதுன்னு. இங்கிருந்து நம்ம அம்மா கடைக்கு போயிட்டு வர சொன்னாலே நம்ம கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பக்கத்தில் இருக்கிற கடைக்கு போயிட்டு வரதுக்கே போகிறதுக்குள்ளே என்னென்னமோ பேசிட்டுலாம் வருவோம். ஆனால் ஒருத்தர் 24 மணி நேரத்தில் 13 கண்ட்ரீஸாக சுற்றி பார்த்துட்டு வந்திருக்காருன்னு சொல்லி ஒரு வேர்ல்டு ரெக்கார்டையும் வாங்கியிருக்காரு. அவர் பேர் தான் டெய்லர். ஸோ இந்த ஒரு விஷயம் சாத்தியமா அப்படின்னு கேட்டால் பயங்கரமாக ப்ரீ பிளான் பண்ணி 13 கண்ட்ரீஸ்க்கும் போகிறேன் அப்படின்னு சொல்லி பக்கம் பக்கம் இருக்கிற மாதிரியான கண்ட்ரீஸாக சூஸ் பண்ணி ஒரு கண்ட்ரிலேருந்து இன்னொரு கண்ட்ரி போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும், அதை எவ்வளோ நேரம் கால்குலேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ப்ரையாரிட்டைஸ் பண்ணி எல்லாத்தையுமே கால்குலேட் பண்ணி 24 மணி நேரத்தில் 13 கண்ட்ரீஸும் சுற்றி வந்து வேர்ல்டு ரெக்கார்டே வாங்கியிருக்காரு. இப்போ சொல்லுங்க, கருவேப்பிலை கொத்தமல்லி வாங்குறதுக்கே நமக்கு கால் மணி நேரம் ஆகுது. ஃப்ரிட்ஜை கூல் பண்ணுறதுக்காக ஒரு புது வகையான கேஸை இன்வென்ட் பண்ணோம் அப்படின்றதுக்காக ராய் அப்படின்ற நபர் கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்கும்போது அவருக்கு ஒரு சப்ஸ்டன்ஸ் மாட்டுச்சு. அதுதான் டெஃப்லான். டெஃப்லான் வேற எதுவுமே கிடையாது. அந்த டெஃப்லான் மேலே எந்த ஒரு தண்ணியுமே ஒட்டாது. அப்போ இதை ஏன் குக்கிங்க்கு பயன்படுத்தக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு விஷயத்தை உருவாக்குனது தான் இந்த நான்ஸ்டிக் அப்படின்ற ஒரு விஷயம். நான்ஸ்டிக் ஃபுல்லாகவே டெஃப்லானாக தான் இருக்கும். ராய் ஒன்றும் நான்ஸ்டிக்கை கண்டுபிடிக்கணும் அப்படின்றதுக்காக அதை ரெடி பண்ணல. முன்னாடியே அந்த ஒரு விஷயம் ஆக்சிடென்ட்லாம் நடந்தது தான். பட் அந்த டெஃப்லானை இப்போ வரைக்கும் நம்ம எல்லாரோட வீட்லேயும் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் ஒரு பிரச்சனை என்னென்னா, இந்த டெஃப்லான் அதிகப்படியான யூசேஜில் இருக்கும்போது இது நிறைய கார்சினோஜெனிக்கான ஏஜென்ட்ஸ், அதாவது கேன்சர் காசிங் ஏஜென்ட்ஸை உருவாக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ப்ரஷ் பண்ணாமல் இருந்தால் கூட நிறைய கேன்சர் காசிங் ஏஜென்ட்ஸ் நம்மளுடைய வாய்க்குள்ளே போய் அது நம்மளுடைய உடலில் பெரிய பிரச்சனையை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்ன பிரச்சனைனா, நம்ம முன்னாடியெல்லாம் நிறைய பேர் ப்ரஷ் பண்ணாமல் தான் இருந்திருப்பாங்க. அதை நினச்சிக்கிட்டு நான் ஆதி காலத்துலலாம் மனுஷன் வளர்க்கணும்னா சிங்கம் வளர்க்குதா புலி வளர்க்குதா அப்படின்ற மாதிரி நம்ம கேட்கலாம். பட் இப்போ நம்ம நேச்சருக்கு ரொம்ப அகேன்ஸ்டான சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கோமா. ஸோ அதனால அந்த மாதிரியான சாப்பாடுகள்லாம் சாப்பிடும்போது நம்மளுடைய பல்ல அங்கங்கே அந்த டஸ்டெல்லாம் போய் ஃபார்ம் ஆகுது இல்லையா, அது நாளடைவில் டீகே ஆகி அது ஒரு பெரிய ப்ராப்ளமாக நமக்கே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால ப்ரஷ் பண்ணாமல் இருக்கவே கூடாது. டெய்லியும் ட்வைஸ் அ டே ப்ரஷ் பண்ணியே ஆகணும். இன்றைக்கி நம்மளுடைய தெரிந்து கொள்ளும் நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி அடுத்த எபிசோட் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.